ஏன் தண்டமா வந்து நிற்கிறீங்க, கதை சொல்லாதீங்க, விவசாயிகளுக்காக அதிகாரிகளை விளாசிய காஞ்சிபுரம் கலெக்டர். 270 ரூபாய் யூரியா வாங்கினால் 1300 ரூபாய் கொடுத்து டிஏபி அல்லது காம்ப்ளெக்ஸ் வாங்க வேண்டும் என தனியார் மருந்து விற்பனையாளர்கள் நிர்பந்திப்பதாக விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் மாதாந்திர விவசாயிகள் நலன் காக்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் தலைமையில் மக்கள் நல்லுறவு கூட்டரங்கில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதிகளை சார்ந்த விவசாய பெருமக்கள், அனைத்து துறை அரசு அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் எச்சூர் பகுதியை சார்ந்த விவசாயி அன்பரசன் பேசுகையில், விவசாய நிலங்கள் நிறைந்த தங்களது பகுதியில் விவசாயத்தையே மூலதன தொழிலாக பல தலைமுறைகளாக செய்து வருவதாகவும் 3 போகம் விவசாய சாகுபடி செய்து வருவதாகவும் தெரிவித்தார். விவசாயம் ஒன்றுதான் எங்களது வாழ்வாதாரமாக உள்ளது. இந்த சூழலில் தற்போது எங்களது பகுதியில் புதிதாக தொழிற்பூங்கா அமையுள்ளதாகவும், இவ்வாறு தொழிற்பூங்கா அமைக்காவிட்டால் விவசாய நிலங்கள் பறிகொடுத்துவிட்டு விவசாயத்தை மட்டுமே நம்பியுள்ள ஏராளமான விவசாயிகளின் வாழ்வாதாரம் பெரும் கேள்விக்குறியாகும் என தெரிவித்தார். மேலும் தொழிற்பூங்காவை மாற்று இடத்திற்கு அமைக்கும்படி மனவேதனையுடன் தெரிவித்தார். அது குறித்தான மனு ஒன்றையும் அப்பகுதி விவசாயிகளுடன் சேர்ந்து விவசாயி அன்பரசன் மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார். விவசாயி பெருமாள் கேள்வி எழுப்புகையில், விவசாய நிலத்திற்கு உரம் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் 270 ரூபாய் கொண்டு யூரியா வாங்கினால் 1300 ரூபாய் கொடுத்து டிஏபி அல்லது காம்ப்ளெக்ஸ் வாங்க வேண்டும் என தனியார் மருந்து விற்பனையாளர்கள் நிர்பந்தம் விதிப்பதாக கூட்டத்தில் தெரிவித்தார். உடனே கோபம் கொண்ட மாவட்ட ஆட்சியர், இதையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், அதிகாரிகள் எந்தவித விவரமும் இல்லாமல் தண்டமாக வந்து நிற்கிறார்கள் என கடிந்து கொண்டார். விவசாயிகள் நலன் கருதி உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் எச்சரித்தார். விவசாயிகளுக்காக அதிகாரிகளை கண்டித்த மாவட்ட ஆட்சியருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.